ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கிற முட்டை மிட்டாய் ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வெறும் 4 பொருட்களை வச்சு வீட்டிலேயே எப்படி சிம்பிள் அப்புறம் ரொம்ப டேஸ்டியாக பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னா 4 முட்டை, 50 கிராம் சீனி, 100 கிராம் பால்கோவா, அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் நெய். ஒரு மிக்சி ஜாரில் 4 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதோட 50 கிராம் சீனியும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சீனி வந்து 50 கிராம் தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஸ்வீட் உள்ள பால்கோவா தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்வீட் இல்லாத பால்கோவா உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து 100 கிராம் பால்கோவாவையும் இதோட சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்து இன்னொரு ஒரு 5 நிமிஷம், மொத்தம் 10 நிமிஷம் நம்ம இதை பிளெண்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் முட்டை சீனி போட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு அடுத்து பால்கோவா நெய் ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் லைட்டாக கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. அடுத்து நீங்கள் எந்த ட்ரேயில் பேக் பண்ண போகிறீங்களோ அதில் நெய் ஆட் பண்ணி நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் கோட் ஆகிற அளவுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த மிக்சரை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இன்றைக்கி நாம ஓவன் இல்லாமல் குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கணும். குக்கர் மூடியில் உள்ள பெல்ட் அப்புறம் விசில் ரெண்டையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை உள்ள வைங்க. முட்டை மிட்டாய் வந்து இப்போ நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை. நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டாப்பிங்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு 5-6 பாதாமை திரிச்சு இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு மூடி வச்சுட்டேன். 20 நிமிஷம் பேக் ஆனதுக்கப்புறமா நல்லா ஆறின பிறகு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பர் டேஸ்டியான முட்டை மிட்டாய் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.